Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் G K questions பார்க்கலாம். கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் மற்றும் தத்துவ அறிஞர் யார் பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். டேஷ் என்பது இழுத்தல் அல்லது தள்ளுதல் என்ற புற செயல் வடிவமாகும். ஆன்சர் வந்து விசை. ராக்கெட் ஏவுதலில் நியூட்டனினுடைய டேஷ் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இவை இரண்டும் பயன்படுகிறது. ஆன்சர் வந்து மூன்றாம் விதி. ஒளிக்கதிரின் பாதையில் ஏற்படும் இந்த விலகல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஒளி விலகல். மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் அப்படின்னு சொல்கிறோம். லென்ஸின் திறனினுடைய எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா டயாப்டர். விழியானது ஏறத்தாழ ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட கோள வடிவ அமைப்புடையது. கண்ணில் உள்ள டேஷ் என்னும் வலிமையான சவ்வினால் கண்ணின் உள் உறுப்புகள் பாதுகாக்கப்படுகின்றன. ஆன்சர் வந்து ஸ்க்லீரா. தூர பார்வை என்று அழைக்கப்படும் ஹைப்பர் மெட்ரோபியா குறைபாடானது டேஷ் சுருங்குவதால் ஏற்படுகிறது. ஆன்சர் வந்து விழிக்கோளம். மிக நுண்ணிய பொருட்களை காண உதவும் ஒளியியல் கருவியின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து நுண்ணோக்கிகள். டேஷ் செல்சியஸ் வெப்பநிலை வேறுபாடு ஒரு கெல்வினுக்கு சமமாகும். ஆன்சர் வந்து ஒரு டிகிரி. மின் அழுத்தம் மற்றும் மின் அழுத்த வேறுபாட்டினுடைய அலகு பார்த்தீங்கன்னா வோல்ட். மின்னோட்டம் மற்றும் மின் அழுத்த வேறுபாடு ஆகியவற்றுக்கிடையான தொடர்பினை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் சைமன் ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா ஓம். மின் திறனின் எஸ்ஐ அலகு வந்து வாட். ஒரு குதிரை திறனின் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட். இந்தியாவில் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் உள்ள மின் அழுத்தம் எவ்வளவு? ஆன்சர் வந்து இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது வோல்ட். யுஎஸ்ஏ மற்றும் யூகே போன்ற நாடுகளில் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் உள்ள மின் அழுத்தம் எவ்வளவு? நூற்றி பத்து இல்லைன்னா நூற்றி இருபது வோல்ட். ஜேம்ஸ் பிஸ் பே மிஸ்ட் பி மிஸ்டல் என்பவரால் முதல் எல்இடி தொலைக்காட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. திசை வேகத்தினுடைய அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் வினாடி power minus one. William Bentinck சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றிய ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் இருபதாம் நாள் கல்கத்தாவில் ஒரு கோயிலை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். முதன்முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. நரேந்திரநாத் தத்தா என்பவர் யார் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். பிரம்ம ஞான சபை அமெரிக்காவிலிருந்து சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. பிரம்ம ஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பியவர் யார் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா வள்ளலார். வங்க பிரிவினை நிகழ்ந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது? How India wrought for freedom, India ஒரு தேசம், இந்தியா எ நேஷன் எனும் இரண்டு புத்தகங்களையும் சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். தமிழகத்தில் பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்பட்டது யாருடைய ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கையாக இருந்தது? ஆன்சர் வந்து ராஜாஜி. இந்தியா பரப்பளவில் உலகின் ஏழாவது பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தினுடைய டேஷ் பெரிய நாடாகவும் உள்ளது, இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தானுடன் எத்தனை நில எல்லையும் கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர். மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ முப்பது தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது. ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டேஷ் நகரம் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகராக இருக்கும். ஆன்சர் வந்து ஹைதராபாத். பனி உறைவிடம் என்ற சொல் மொழி டேஷ் மொழியில் இமாலயா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து சமஸ்கிருதம். டிரான்ஸ் இமயமலை டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து திபெத்தியன் இமயமலை. உள் இமயமலை அல்லது இமாத்ரி இமயமலையினுடைய சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மீட்டர். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். கஞ்சன்ஜங்கா சிகரத்தின் உயரம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் இமயமலை எத்தனை சிகரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து ஒன்பது. சிம்லா, முசௌரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங் போன்றவை எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல மலைத்தொடர். பாகிஸ்தானையும் ஆப் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் பார்த்தீங்கன்னா கைபர் கணவாய். டாப்லா, அஃபோர், மிஸ்மி, பட்காய்ப்பம், நாகா, மணிப்பூர், மிக்கிர், காரோ, காசி மற்றும் ஜெயந்தியா குன்றுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து டேஷ் மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து பூர்வாஞ்சல் மலைகள். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆன்சர் வந்து பழவேற்காடு ஏரி. இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள லட்சத்தீவு டேஷ் பாறைகளால் ஆனது. ஆன்சர் வந்து முருகை பாறைகள். லட்சத்தீவு, மினிக்காய் மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் டேஷாம் ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. எந்த நதி கைலாஷ் மலைத்தொடரின் வடக்கு சரிவில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகிறது? ஆன்சர் வந்து சிந்து நதி. ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் ஆகியவை எந்த நதியினுடைய துணை ஆறுகள் ஆகும்? ஆன்சர் வந்து சிந்து நதி. கங்கை ஆற்றினுடைய தொகுப்பு டேஷ் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பாயும் இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பை கொண்டதாகும். ஆன்சர் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாலு சதுர கிலோமீட்டர். கங்கை ஆறு எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறது? ஆன்சர் வந்து உத்தரகாண்ட்.
எந்த நதியானது திபெத் பகுதியில் சாங்போ அதாவது தூய்மை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பிரம்மபுத்ரா. திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ ஆகியவை எந்த ஆற்றினுடைய சில முக்கிய துணை ஆறுகளாகும்? ஆன்சர் வந்து பிரம்மபுத்ரா. காவிரி ஆறு எந்த மாநிலத்திலிருந்து உற்பத்தி ஆகிறது? ஆன்சர் வந்து கர்நாடகா. தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதி எது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. நர்மதை, தபதி, மாஹி மற்றும் சபர்மதி ஆறுகள் டேஷ் கடலில் கலக்கின்றன. ஆன்சர் வந்து அரபிக்கடல். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆறுகள் டேஷ் நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கின்றன. ஆன்சர் வந்து கிழக்கு. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து தீபகற்பம். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் முக்கிய காரணி பார்த்தீங்கன்னா பருவகால காற்று. இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எழுபத்தி ஐந்து சதவீத மழை பொழிவானது எப்பருவ காற்று காலத்தில் கிடைக்கிறது? ஆன்சர் வந்து தென்மேற்கு பருவக்காற்று. மேகாலயாவில் அமைந்துள்ள மவுசின்ராமில் அதிகப்படியாக எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிகிறது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர். பேரிடரால் பாதிக்கப்பட்ட அஸ்ஸாம், ஒடிசா உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு எவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது செய்யப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் யூஎல்பி அர்பன் லோக்கல் பாடி சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கான நாட்டின் எத்தனை மாநிலமான ராஜஸ்தான் மாறியுள்ளது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது. குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற முப்பத்தி ரெண்டு காட்சிகளினுடைய வரிசையில் எந்த மாநிலத்துக்கு சிறந்த காட்சிக்கான முதல் விருது அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். ஃப்ரண்ட் ஃபைனான்ஸ் ஐடி சர்வீசஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறிக்கையின்படி இந்தியாவில் உள்ள டிசிஎஸ் நிறுவனம் உலகின் எத்தனையாவது மிக பாதி மதிப்பு வாய்ந்த நிறுவனமாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் வந்து மூன்றாவது. ஃப்ரான்ஸ் ஃபைனான்ஸ் ஐடி சர்வீசஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறிக்கையின்படி உலகின் முதலாவது மிக மதிப்புமிக்க நிறுவனமாக உருவெடுத்துள்ளது பார்த்தீங்கன்னா அக்சென்சர். எந்த மாநிலத்தில் உள்ள பழமையான காதி நிறுவனம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துள்ளது? ஆன்சர் வந்து அசாம். தேசிய கடலாமை பாதுகாப்பு செயல் திட்டம் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து புதுடில்லி. இந்தியாவின் மிக நீளமான எஃகு வளைவு பாலமான வஹ்ரு பாலம் எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து மேகாலயா. பாலைவன வீரர்கள் ஒத்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போர் பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுக்கிடையே ராஜஸ்தானில் நடைபெற்றது? ஆன்சர் வந்து இந்தியா மற்றும் பிரான்ஸு. எந்த மாநில அரசு இளைஞர்களுக்கான உதயம் சரதி ஆப் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஒன்றை ராக்கெட்டில் டேஷ் செயற்கைக்கோள்களை ஏவி சாதனை படைத்துள்ளது. ஆன்சர் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு. தமிழக அரசின் நாற்பத்தி ஏழாவது தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ராஜீவ் சந்த ரஞ்சன். ஒரு நாள் காவல்துறை ஆய்வாளராக பணியாற்றிய பதிமூணு வயது சிறுமி அஞ்சலி குமாரி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பீகார். எந்த நாடு கடலுக்கடியில் ஆய்வு செய்ய பாம்பு வடிவ ரோபோக்களை பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் வந்து நார்வே. பிராண்டு ஃபைனான்ஸ் நிறுவனம் தொகுத்து வழங்கியுள்ள உலகளாவிய அளவிலான ஐநூறு வலுவான பிராண்டுகளின் பட்டியலில் ஜியோ நிறுவனம் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆன்சர் வந்து ஐந்தாவது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.